அவர்கள் கூட இருந்த தம்பிமார்கள் எல்லாம் இன்னைக்கு தான் ஒரு சரியான முடிவை, சரியான அரசியல் பாதையை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு நாங்கள் இன்னைக்கு நினைக்கிறோம்.
seeman seeman சொல்கிறோம். seeman வந்து நான் தமிழன் தமிழன் சொல்கிறாரு. ஏன் தமிழனால இன்னும் ஒரு டெபாசிட் கூட ஏன் வாங்க முடியல?
தந்தை பெரியாரையும் அண்ணன் பிரபாகரனையும் தூக்கி வச்சு பேசிட்டு இருந்தார், எல்லாம் பண்ணாரு, எவ்வளோ பேசினாரு. இன்னைக்கு இடையில என்ன தந்தை பெரியார் என்ன பண்ணிட்டாரு? அரசியல்.
நாம் தமிழர் ஆரம்பித்ததிலிருந்து அவர்கள் கூட இருந்த தம்பிமார்கள் எல்லாம் இன்னைக்கு தான் ஒரு சரியான முடிவை, சரியான அரசியல் பாதையை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு நாங்கள் இன்னைக்கு நினைக்கிறோம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் நாம் தமிழர் என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்படுகிற பொழுது அங்கே இருந்து நாம் தமிழரில் சேர்ந்தவங்க எல்லாமே பெரியாரிய சிந்தனையாளர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள், மார்க்கசிய சிந்தனையாளர்கள் தான் தொடர்ந்து சீமானோடு பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தமிழ் தேசியம் என்பது என்ன? முதல்ல திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த திராவிட இயக்கமும் முன்னிலைப்படுத்தாத தமிழ் தேசியத்தை இன்னைக்கு சீமானோ அல்லது மணியரசனோ மற்ற தோழர்கள் எல்லாம் இங்கே வந்து முன்னிலைப்படுத்தலை. ஆரம்ப காலகட்டத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீது ஈர்ப்பு வந்து அந்த ஈர்ப்பின் காரணமாக ஒரு தனி ஈழம் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நப்பாசியில் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கங்களும் இந்த மண்ணிலே எத்தனையோ பல சாதனைகளை தனி ஈழம் அமைப்பதற்காக எத்தனையோ பல முயற்சிகளை வந்து இங்கிருந்தே பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது சில உணர்வாளர்களை, பெரியாரிய உணர்வாளர்களை வந்து கூப்பிட்டு வந்தாங்க. அதற்கு முன்னோடியாக இருந்ததும் கூட இந்த மண்ணிலே வந்து பெரியாரிஸ்டுகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களும் தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அடிப்படை நாதமாக இருக்கிற, அடிப்படை கொள்கையாக இருக்கிற இந்த பெரியாரையே இவர்கள் கைவிக்கப்படும் பொழுதுதான் இன்னைக்கு ஒரு சுய சிந்தனையோடு இன்றைக்கு இத்தனை தம்பிமார்கள் வந்து ஒரு சரியான இயக்கத்திற்கு வந்து வந்திருக்காங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
seeman seeman சொல்கிறோம். seeman வந்து நான் தமிழன் தமிழன் சொல்கிறாரு. ஏன் தமிழனால இன்னும் ஒரு டெபாசிட் கூட ஏன் வாங்க முடியல? இதே வட சென்னை வட தொகுதி திருவொற்றியூரில் எங்கள் அண்ணன் கே பி சங்கர் அவர்களை எதிர்த்து நின்று நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு சொன்னார். ஆனால் டெபாசிட் கூட வாங்க முடியல. மூன்றாம் இடம் கூட இல்லை, நான்காம் இடத்துக்கு தள்ளப்பட்டார். ஏன் அங்கே இருக்கிற மக்களுக்காக நான் போராடுவேன் போராடுவேன்னு சொல்கிறாரு. ஏன் எங்களுக்கு போராட தெரியாதா? பிறந்ததுலேருந்து நாங்கள் இல்லையா போராடுறதுக்கு? இல்லை எங்கள் அண்ணன் இல்லையா? எல்லாருக்கும் போராடுறதுக்கு அவர் மட்டும்தான் வரணுமா? ஒரு பிரச்சனைனா வந்து ஓடி ஒளியிற seeman வந்து வாய் மட்டும் சவடால் விடுறாரு. இதெல்லாம் அவருக்கு மற்றது தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசுகிறாரு. தமிழ் தேசியம்னா ஃபஸ்ட்டு என்னென்ன ஒரு விளக்கத்தை கொடுக்க சொல்லுங்கள். திராவிடத்தை பற்றி நாங்கள் விளக்கத்தை கொடுக்குறோம், தமிழ் தேசியத்தை பற்றி அவர் விளக்கத்தை கொடுக்க சொல்லுங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட்டு அவரோட பேரே seeman கிடையாது. தந்தை பெயரை மாற்றிய ஒருவர் சைமன் செபஸ்டின் செந்தமிழன் seeman மாற்றி வச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் தமிழனான்னு கேட்டு சொல்லுங்கள்.
இவ்வளோ நாள் தந்தை பெரியார் வந்து தூக்கி வச்சுட்டு பேசிட்டு இருந்தார். தந்தை பெரியாரையும் அண்ணன் பிரபாகரனையும் தூக்கி வச்சு பேசிட்டு இருந்தார், எல்லாம் பண்ணாரு, எவ்வளோ பேசினார். இன்னைக்கு இடையில என்ன தந்தை பெரியார் என்ன பண்ணிட்டாரு? அரசியல். அரசியல் இது இங்கே அது உள்ள உள்ள நடக்கிற அரசியல் தான் அவர் பண்ணுற. அதாவது இன்னும் சொல்லணும்னா கேவலத்தான் கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. சீமான்ங்கிறது கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. எப்படி வேணாலும் மாறலாம். அதனால தான் மனசாட்சி உள்ளவங்க, நாம் தமிழரில் உள்ள மனசாட்சி உள்ள இளைஞர்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தந்தை பெரியார் இல்லைன்னா தமிழ்நாடு கிடையாது. இப்போ சொல்கிற தந்தை பெரியார் இல்லைனா ஐம்பது ஐம்பது ஆண்டு வருஷத்தில் தந்தை பெரியார் இல்லைனா தமிழ்நாடு கிடையாது. த தந்தை பெரியார் இல்லைனா தமிழ்நாடு இவ்வளோ வளர்ச்சி கிடையாது. மற்ற மாநிலத்தில் போயிட்டு இவரை போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். மற்ற மாநிலம் ஆந்திராவும் கே பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவும் போயிட்டு பார்க்க சொல்லுங்க, என்னென்ன வளர்ச்சி இதுக்கும் அதுக்கும் என்ன வளர்ச்சி அப்படின்ட்டு.
அவர்கள் மீது பற்று கொண்டிருக்காங்கன்னா இதுதான் இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய சரியான ஆட்சின்னு நான் வந்து சொல்லுவேன். இன்னைக்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தலைவராக, அடிப்படை கொள்கை தலைவராக இருக்கிறவர் எங்களுடைய பெரியார். அந்த பெரியாரை ஒரு சின்ன பையன் தான் நான் சொல்லுவேன். ஒருமையில் பேசணும்னு சொன்னால் ஒரு எதற்கும் உதவாத, ஒரு எதற்கும் ஆகாத ஒரு seeman என்கிற ஒரு சின்ன பையன் இன்னைக்கு வந்து பெரியாரை பேசியிருக்கானா எங்கள் தலைவருக்கு உணர்வுண்டு, திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு உணர்வுண்டு. நாங்கள் நினைத்திருந்தால் சீமானுடைய வீடு முற்றுகை இல்லை. seeman வந்து எங்கே வேணா தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்காரு, வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட எங்கேயோ வெளியிடத்துக்கு போயிருக்காரு. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு திமுக தொண்டரும் திராவிடர் கழக தொண்டரும் அவனை நினைத்தால் நாங்கள் என்ன வேணால் செய்ய முடியும். ஆனால் தலைவர் தளபதியார் என்கிற ஒரு தலைவனுக்கு வந்து நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கோம். தலைவர் அவர்கள் வந்து இன்னைக்கு அவர்களுடைய வீட்டுக்கு பெரியாரை பற்றி பேசியிருந்தாலும் தலைவரை பற்றி பேசியிருந்தாலும் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து ஒரு போலீஸ் பாதுகாப்போடு கொடுத்து நம்முடைய தோழர்களாலேயே அவருக்கு எந்த ஒரு பாதுகா ஒரு அச்சுறுத்தலும் வந்துடக்கூடாது என்பதற்காக தலைவர் வந்து ஒரு சேஃப்டியாக அவரை வந்து பாதுகாத்திருக்காருன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கிற ஆட்சி ஒரு அறம் சார்ந்த ஆட்சி என்பதை இன்றைக்கு எங்களுடைய தலைவரும் எங்களுடைய இயக்கத்தவரும் வந்து காட்டியிருக்காங்க.